வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு எளிமையான ஆசனங்கள் தான் செஞ்சு பார்க்க இருக்க போகிறோம். ஸ்வஸ்திகாசனம். ஸ்வஸ்திகாசனம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மங்களகரமான ஆசனம் அப்படின்னு சொல்லலாம். மங்களகரமான ஒரு மன மகிழ்ச்சியையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம். இப்போ மங்களகரம் அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனமாக இந்த ஆசனம் அமையுது. இந்த ஆசனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான ஆசனம், எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு ஆசனம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு கடினமான ஆசனம், டஃப்பாக இருக்கக்கூடிய ஆசனம் செஞ்சாதான் நம்ம ஆசனம் செய்யறதுக்கான தகுதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எளிமையான ஆசனத்திலையும் கடினமான ஆசனத்துல பெறக்கூடிய நன்மைகள் எல்லாமே இந்த எளிமையா செய்யக்கூடிய ஆசனங்கள்லையும் நம்மளால பெற முடியும். இப்போ ஆரம்ப காலத்துல நம்ம எளிமையான ஆசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்து வந்து தான் அப்புறம் கொஞ்சம் கடினமா இருக்கக்கூடிய ஆசனங்களுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், பழகிக்கலாம். அப்ப அதனால இந்த எளிமையான ஆசனத்திலேயே நிறைய நன்மைகள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆசனம் இந்த ஸ்வஸ்திகாசனம். இது பார்த்தீங்கன்னா உடல் முழுவதையும் தளர்வா வச்சுக்கிறதுக்கும், உடலை உறுதியா வச்சுக்கிறதுக்கும், மனதை அமைதியா வச்சுக்கிறதுக்கும் இந்த ஆசனம் உதவியா இருக்கும். குறிப்பா நமக்கு வந்து மூலாதாரம் ஆக்னா சக்கரத்தை இயக்கி சமநிலையில வச்சுக்கிறதுக்கு இந்த ஸ்வஸ்திகாசனம் உதவியா இருக்கும். நம்ம கண்களை சுத்தி சில டைம்ல ஒரு இறுக்கம் ஏற்படும். இப்ப இந்த ஆசனம் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்களை சுத்தி இருக்கக்கூடிய, ஏன்னா ஆக்னா சக்கரம் ஆஹ் ஆக்னா சக்கரத்தை இயக்குவதனால இந்த ஆசனம் அங்க இருக்கக்கூடிய சக்கரத்தை தூண்டி விடுவதனால கண்ணை சுத்தி இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களை எல்லாம் குறைச்சி கண்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம். அது மட்டும் இல்லை, நம்ம உடம்பை சுத்தி இருக்கக்கூடிய உடல் முழுவதும் ஒரு நெகிழ்வு தன்மையை கொடுக்கும். நரம்பு மண்டலத்தை நல்லா வலுப்படுத்தக்கூடிய ஒரு ஆசனமா இருக்கும். நிறைய நன்மைகள் இருக்கு. குறிப்பா மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனமா இருக்கும். இது நம்ம வந்து தியானம் பண்ணும்போது, மூச்சு பயிற்சி பண்ணும்போது கூட இந்த ஸ்வஸ்திகாசனத்தை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதோட சேர்ந்து இதை செஞ்சுக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்றது பாருங்க. நல்லா நம்ம தண்டாசனத்துக்கு வந்துருவோம். நல்லா ரெண்டு காலையும் ஒவ்வொரு காலையா நீட்டி தண்டாசனத்துக்கு கொண்டு வந்துடுறோம். வலது காலை மடக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல கொடுத்து இப்படி வச்சுக்கிறோம், இப்படி வச்சுக்கிறோம், நல்லா அப்படி கீழே வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இடது காலை கொண்டு வந்து உள்ள கொடுத்து இந்த கைகளை கொடுத்து இந்த கால்களை இந்த கேப்புக்குள்ள இப்படி கொண்டு வரோம். இதுதான் ஸ்வஸ்திகாசனம். அப்ப பத்மாசனம் போடும்போது இங்கே வைப்போம், இது கொஞ்சம் கீழே இருக்கும். பத்மாசனம் போட முடியாதவர்கள் இந்த ஸ்வஸ்திகாசனத்தை போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால், செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பத்மாசனம் ஈஸியாக வந்துடும். இப்போ கைகளை எப்படி வச்சுக்கணும்னா, நல்ல சின்முத்திரையில இடது கையை வலது முட்டிலையும் வலது கையை இடது முட்டிலையும் வச்சுக்கணும். அவ்வளோ முடியுதா? அப்படி வச்சுக்கிட்டு நல்ல தலையை நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி உக்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மூச்சு இயல்பாக இருக்கட்டும், நல்ல இயல்பான மூச்சு. ஒரு பத்து counting. One two three four five six seven eight nine ten. ஒரு பத்து கவுண்டிங் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அப்படியே கைகளை வச்சுக்கிட்டு உங்கள் மனசை புருவ மத்தியில் கவனிச்சுக்கிட்டே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அப்படியே உட்காரலாம். முதுகு தண்டை மட்டும் நல்லா நேராக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிருக்கும் போது நமக்கு நல்லா தெரியும், தொடைப்பகுதி கால் பகுதி எல்லாமே ஒரு ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கும். கால் வலி இருக்குது, இந்த சயாண்டிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நோய் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஆசனத்தை பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாரும் பண்ணலாம். பத்மாசனம் சித்தாசனம் பண்ணினதுக்கான அனைத்து நன்மைகளும் இந்த சொஸ்திகாசனத்திலையும் உண்டு. நம்மளுடைய உயிர் சக்தியை நல்லா கெட்டிப்பட வைக்கும். நல்ல ஒரு பெஸ்டான ஆசனம். இந்த ஆசனத்தை நம்ம நல்லா முதல்ல செஞ்சு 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 பழகிட்டோம் அப்படின்னா பத்மாசனம் நமக்கு எளிமையாக போடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்த ஒரு எளிமையான ஆசனத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.